வணக்கம், நான் உங்கள் Senthilvasan, wellness coach. BMRனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பேசல் மெட்டபாலிக் ரேட் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடம்பு எனர்ஜியை கலோரி கணக்கிட்டு தான் எடுத்துக்குது. நம்ம ஓய்வு நிலையில் இருந்தாலும் நம்ம உடம்பு பயன்படுத்தக்கூடிய வெப்பத்தின் அளவீடு தான் BMR. உதாரணத்துக்கு உங்களுக்கு BMR 1450ன்னு வச்சுக்கோங்களேன். ரெகுலர் பேசிஸில் உங்களுக்கு 1450 கலோரி தேவை. ஆனா இந்த 1450 கலோரிக்கு மேல அதிகமா நீங்க கலோரி இன்டேக் பண்ணீங்கன்னா உங்க உடம்போட வெயிட் கூடும். இந்த கலோரியை விட குறைவா நீங்க ரெகுலரா எடுத்தீங்கன்னா உங்க உடம்போட வெயிட் குறைய ஆரம்பிக்கும். அப்ப நம்ம கலோரி மேனேஜ்மெண்ட்டை கால்குலேஷன் இந்த BMR base பண்ணி தான் பண்ணுவோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம வெயிட்டு அதிகமா இருக்கு குறைக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம கலோரி கம்மியா நியூட்ரிஷன் அதிகமா இருக்கக்கூடிய ஃபுட் எடுக்கணும். அப்பதான் நம்ம வெயிட்டை லாஸ் பண்ண முடியும். இது நீங்க உங்களுடைய உணவு கட்டுப்பாட்டு மூலம் தான் சரி பண்ண முடியும். உணவு கட்டுப்பாடுனா என்ன? கலோரி கம்மியா இருக்கிற ஃபுட்டா நம்ம எடுத்துக்கணும். இப்போ கலோரி கம்மியா இருக்கிற ஃபுட்டு எங்க இருக்குதுன்னு பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி காம்பினேஷன் பண்ணணும். நீங்க ரெகுலர் பேசிஸ்ல எடுத்துக்கணும். நன்றி.